Karthigai Deepa serial May 16 நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரம்யா வந்துட்டு தீபாவை அந்த ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்துட்டு ரம்யா தீபாட்ட சொல்கிறாங்க, இந்த ஆஃபீஸில் தான் அவர் வேலை பார்க்குறாரு அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, சரி எங்கே உங்கள் ஆள் அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, அவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார் அப்படின்னு. இது கேட்டுட்டு தீபாவும் சரி அப்படிங்கிறாங்க. அதே ஆஃபீஸ்க்கு ஐஸ்வர்யா ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு ஒளிஞ்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா நேராக ஆனந்துக்கு கால் பண்ணி, இங்கே பாருங்க ஆனந்த், அந்த தீபா நேராக அந்த ரம்யாவோட கம்பெனிக்கு வந்திருக்கா. எனக்கு என்னமோ இந்த தீபா வந்துட்டு ரம்யா கிட்ட பேசி கார்த்தியை இந்த சவாலை ஜெயிக்க வைக்கலாம்னு திட்டம் போடுறாலோ என்னமோ டவுட்டாக இருக்குது அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, எனக்கும் அதே தான் தோணுது, கார்த்தி இப்படி குறுக்கு வழியை பயன்படுத்துவான்னு தெரியல, இன்னைக்கு வீட்டில் பிரச்சனையை உண்டாக்குறேன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் பொறுமையாக இருங்க ஆனந்த், நான் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. இது கேட்டுட்டு ஆனந்தும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஐஸ்வர்யா பார்க்குறாங்க அங்கே என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக தீபா கிட்ட, தீபா அவர் வந்துட்டாரு, ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, நீ போய் பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, உன் ஆள் தானே இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாங்க. அப்போ ரம்யா வந்து கார்த்தியை காண்பிக்கிறத நம்ம ஐஸ்வர்யா நோட் பண்ணுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, இது நமக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பு, இந்த ரம்யா கார்த்தியை தான் லவ் பண்ணுறாளா, இது தெரியாமல் இந்த தீபா இருக்காளா அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க இன்னும் என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ நம்ம ரம்யா வந்துட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. அப்போ நம்ம தீபாவும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்தி இருக்கிற இடத்துல வேற ஒருத்தர் வந்து நின்னுறாரு. அப்போ நம்ம ரம்யா கேட்குறாங்க, நல்லா இருக்காரா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காரு அப்படின்னு. அப்போ ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கேபின்குள்ளே போகிறாங்க. அப்போ நம்ம ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, அவள் காமிச்சது ஒருத்தி, ஆனால் தீபா நினச்சது ஒருத்தி, கண்டிப்பாக வந்துட்டு இதை வச்சு நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனையை உண்டாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யா. அப்போ ஐஸ்வர்யா இன்னொரு விஷயத்தையும் நினைக்கிறாங்க, ரம்யாவும் அந்த தீபாவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுட்டு இந்த ரம்யாவை தீபாவுக்கு எதிராக பயன்படுத்தினா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய சான்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார்த்தியையும் நம்ம அபிராமி அத்தைக்கிட்ட கெட்ட பேர் வாங்க வச்சு அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிடலாம்ல அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. தீபாவும் நேராக ரம்யா கூட சேர்ந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ நம்ம தீபா நேராக வீட்டுக்கு வந்ததோட நம்ம கார்த்தி கேட்குறாரு, என்னாச்சு தீபா ஒரே ஒர்க்கா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் என்ன சார் என் ஃப்ரெண்டு கூட போயிட்டு வந்தேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, சின்ன வயசு ஃப்ரெண்டை பார்த்ததும் போதும், அந்த சின்ன வயசு ஃப்ரெண்டு கூடயே தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கேன் சார் அப்படின்னு.
சரி தீபா, நீ சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவும் சரிங்க சார், என் ஃப்ரெண்டு வந்துட்டு ஒரு பையனை லவ் பண்ணுறாளாம் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி கேட்குறாரு, என்ன தீபா கல்யாணத்திலே விருப்பம் இல்லை, ஒரு மாப்பிள்ளையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ திடீர்னு என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தியை லவ் பண்ணுறான்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, ஆமாம் சார், அவள் கம்பெனியில் லேபராக ஒர்க் பண்ணுற ஒரு பையனை லவ் பண்ணுறாளாம், அந்த பையன் மனசில் இவ இருக்காளா என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அவ்வளோதானே தீபா, நீங்கள் அந்த பையன்கிட்ட போயிட்டு அந்த பொண்ணை ப்ரொப்போஸ் பண்ண சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் மறைக்கக்கூடாது இல்லையா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அதான் சார் நானும் நினச்சேன், நான் ரம்யாவை வந்து அந்த பையன்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண சொல்லணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, சரி தீபா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் படுக்கிறாரு. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் ஏதாவது ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு ஐடியா சொல்லுங்களேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்கிட்டையெல்லாம் ஐடியாலாம் ஒன்றும் இல்லைப்பா, என்னைய விட்டுருங்கப்பா, உங்களுடைய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்குறாரு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சரியான ஆளு தான் சார் நீங்கள், செம்மையாக எஸ்கேப் ஆகுறீங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யாவை காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா நேராக ரியாவை போய் சந்திக்கிறாங்க. ரியா கேட்குறாங்க, என்னாச்சு ஐஸ்வர்யா, ஏதோ முக்கியமான விஷயம்னு உடனே வர சொன்ன, என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நம்மளுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த ரம்யா இருக்கால்ல, அவளும் தீபாவும் சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியா ஷாக் ஆகி, ஐயோ அவங்க சின்ன வயசு ஃப்ரெண்டாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ரம்யா தீபாவுக்கு தானே ஹெல்ப் பண்ணுவா, கண்டிப்பாக கார்த்தி இந்த போட்டியில் ஜெயிக்க போகிறான் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, அதுக்கு தான் நம்ம விடக்கூடாது அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த கார்த்தியையும் ரம்யாவையும் ரெண்டு பேரையுமே லவ் பண்ண வச்சுட்டா அபிராமி கண்டிப்பாக அவமானப்படுவாள்ல, இப்போ ஆனந்த் இந்த தப்பை பண்ணிட்டாரு அப்படின்னு தான் என்னையும் ஆனந்தையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு அபிராமி குறிக்கோளாக இருக்காங்க. இப்போ அதே தப்பை கார்த்தி பண்ணா கண்டிப்பாக அந்த அபிராமி ஒத்துப்பாளா, யாரையுமே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல மாட்டா, நம்ம இந்த வாய்ப்பு பயன்படுத்தி வீட்டுக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் செம்ம ஐடியா, சரி எப்படி நம்ம வந்து ரம்யா கிட்ட பேசுறது அப்படின்னு. அதுக்கு நம்ம ரியா சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா செம்ம ஐடியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா நேராக ஒரு நாள் ரம்யாவை போய் பார்க்குறாங்க. ரம்யா கேட்குறாங்க, நீங்கள் யார் மேடம் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் தான் இங்கே வேலை பார்க்குறாருல கார்த்தி, அவருடைய அண்ணி அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ரம்யா, நீங்கள் பெரிய இடத்து பொண்ணு மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆமாம், என் தம்பி கொஞ்ச நாளாக எங்கேயோ காலையிலே வெளியில் போயிட்டே இருந்தான், ஈவினிங் தான் வருவான், கேட்டால் ஏதோ ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன்னு சொன்னான், ஆனால் கடைசியில் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு எனக்கு மெசேஜ் வந்துச்சு. அவன் எதுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கணும் அப்படின்னு பார்த்த பிறகு தான் இங்கே ஏதோ முதலாளி பொண்ணு ஒருத்தவங்களை லவ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன், அந்த முதலாளி பொண்ணு நீதானாம்ல அப்படின்னு.
அப்போ ரம்யா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆமாம், உன்னையே தான் அந்த கார்த்தி விரும்புகிறான் போல, அதனால தான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னொரு விஷயம் தெரியுமா, கார்த்திக்கு விருப்பமே இல்லாத ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. அதனால தான் கார்த்தி வீட்டை விட்டு போகணும்னு நினச்சி இந்த கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த கம்பெனியில் உன்னைய பார்த்ததோன்னா அவருக்கு பிடிச்சிருச்சு, அதனால தான் வந்துட்டு அவர் இங்கேயே தொடர்ந்து வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் எதுக்கு அவ்வளோ பெரிய பணக்காரன் இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கணும், நீ ஏன் சொல்லு, உன்னை பிடிச்சி போய் தானே இங்கே வேலை பார்க்குறாரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யா கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆமாம், கார்த்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு, ஆனால் அந்த கல்யாணத்தில் கார்த்திக்கு துளி அளவு கூட விருப்பம் இல்லை. உனக்கு ஒன்று தெரியுமா, உன் ஃப்ரெண்டு தீபா இருக்கால்ல, அவ தான் கார்த்தியோட ஒய்ஃப் அப்படின்னு. இது கேட்டுட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க அந்த ரம்யா. ரம்யா கேட்குறாங்க, தீபாவோட ஹஸ்பண்டை என்னால் எப்படி வந்து காதலனா ஏற்றுக்க முடியும் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, கார்த்தி வீட்டில் நிம்மதியாகவே இது வரைக்கும் இருந்ததே இல்லை. அந்த தீபா ஒரு கதை சொன்னா பாரு, அது எல்லாமே பொய். கார்த்திக்கு வந்து சுத்தமாக தீபாவை பிடிக்கவே பிடிக்காது. நீ ஏன் பாரு, கார்த்திக்கும் தீபாவுக்கும் கொஞ்சமாவது பொருத்தம் இருக்கா? நீ கார்த்தி பக்கத்தில் நின்னா மட்டும்தான் நீ ஒரு திறமையானவ, கோடீஸ்வரி, பிஸ்னஸ் மைண்டட், நீ மட்டும்தான் கார்த்திக்கு ஒரு நல்ல பொருத்தமாக இருப்ப. நான் அத்தைக்கிட்ட போய் சொன்னேன்னா இப்போவே அந்த தீபாவை துரத்தி அடிச்சுட்டு உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யா கேட்குறாங்க, இது மாதிரி தீபாவுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி இல்லையா அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நீ நினைக்கிற அந்த தீபா நல்லவ அப்படின்னு, ஆனால் அந்த தீபா கார்த்தியை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினா, எப்படி ஏமாற்றி வீட்டுக்குள்ளே வந்தான்னு உனக்கு எதுவுமே தெரியாது. அவ சொன்னது எல்லாமே பொய். அவ இந்த வீட்டுக்குள்ளே ஏற்கனவே வந்துட்டா. எப்படியோ கார்த்தியை ஏமாற்றி அவ கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணா. அப்புறம் கார்த்திக்கு தீபா பற்றின உண்மைகள் தெரிஞ்சதோட கார்த்தி தீபாவை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு இப்போ ஒன்றா வாழவே இல்லை. நீ தான் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க, கார்த்தி வந்து உன் கூட இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு ஐஸ்வர்யா ரம்யாவோட மனசில் ஆசையை வளர்க்குறாங்க.